இனியா மூலியமாவும் கோபி மூலியமாவும் நிதிஷை பற்றியும் அவங்களோட குடும்பத்தை பற்றியும் முழுசாக தெரிஞ்சுக்கிட்ட பாக்கியாவும் கோவத்தில் கொந்தளிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கோபிக்கிட்ட, இது எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தும் என்கிட்ட ஆரம்பத்தில் நான் கேட்கும் போதெல்லாம் எந்த உண்மையுமே சொல்லாமல் இப்படி மறைச்சி என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்களே, நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்களா? உங்கள் எல்லாரையும் நம்பிதானே நீங்கள் எல்லாருமே இனியாவுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையில தானே நானும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவித்தேன். ஆனால் நான் கூட அப்பவே சொன்னேன், இந்த குடும்பம் ஏதோ சரியில்லை, அவங்க நம்ம கிட்ட வந்து இப்படி சம்மந்தம் பேசுறதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு. ஆனால் நீங்க யாரும் அதை நம்பவே இல்லைல்லன்னு சத்தம் போட ஆரம்பிக்க, அப்ப ஈஸ்வரியும், ஏ நிறுத்து பாக்கியா, நாங்க கூட அந்த குடும்பம் நல்ல குடும்பம்னு நம்பிதான் இது எல்லாத்தையும் பண்ணோம், எங்களுக்கு எப்படி அப்படி தெரியும்? ஏதோ நீ கற்பனையா இது எல்லாத்தையுமே பேசிட்டு இருக்கன்னு நினைச்சுதான் நாங்க இப்படி ஒண்ணு நல்லதை நினைக்க போய் இப்படி ஆயிடுச்சு. ஆனா இதுல உனக்கும் பங்கு இருக்கு, அது இல்லைன்னு ஒண்ணு ஆகாது. ஏன்னா நீ மட்டும் ஆரம்பத்துல உன் ஹோட்டலுக்காக தான் அவங்க இங்க வந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்லாம இருந்திருந்தா நம்ம முழுசா அந்த பையனை பத்தி விசாரிச்சிருக்கலாம். ஆனா நீ இப்படி ஒரு சப்ப காரணத்தை சொல்லும்போது கண்டிப்பா அது இருக்க வாய்ப்பே கிடையாது. இவங்க நல்ல குடும்பம் தான் நினைச்சு நாங்க இதை பண்ணோம், ஸோ இதுல உன் தப்பு இருக்குன்னு மறுபடியுமே பழிய தூக்கி பாக்கியா மேல போட, இதுல கோவப்பட்ட இனியாவும், போது நிறுத்துங்க பாட்டி, அம்மா சொன்னது ஒன்றும் பொய் கிடையாது, அதுதான் உண்மை. இனியா நீ என்ன சொல்ற? ஆமாம்மா நீ சொன்னதாம்மா உண்மை. அவங்க உண்மையாவே உன்னோட ஹோட்டலை அபகரிக்கிறதுக்காக தான் இந்த கல்யாணத்தையே நடத்தியிருக்காங்க. ஷாக்கான செழியனும், இனியா கண்டிப்பா இதில் ஏதாவது ஒரு தப்பு இருக்கும், அப்படி இருக்க வாய்ப்பே கிடையாது. அவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய ஆளுங்க, அவங்க ஒரு சின்ன ஹோட்டலுக்காக போய் இப்படி ஒரு சம்பந்தத்தை எப்படி பண்ண வாய்ப்பு இருக்கு? இல்லைண்ணா அதுதானே உண்மை. எல்லாத்துக்கும் மேலே அவங்களுக்கெல்லாம் யாருமே பொண்ணு தர தயாராகவே இல்லையாம். அதனால தான் சுதாகர் அங்கிள் அவங்களோட பிஸ்னஸ் மைண்டை இதுலேயும் யூஸ் பண்ணியிருக்காங்க. என்னை மட்டும் ஒருவேளை நிதிஷ்க்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அவங்களுக்கு ஹோட்டலும் கிடச்சிரும், அதே சமயம் அவங்களுக்கு தேவையான மருமகளும் கிடச்சிருவா. அதனால தான் நான் நம்மளை ஏமாத்தி அவங்களுக்கு தேவையானதை சாதிச்சுக்கிட்டாங்க. இனியா இது எப்படி உனக்கு தெரியும்? உண்மையாவே அவங்க இப்படிதான் உங்ககிட்ட சொன்னாங்களா என்ன? இல்லைம்மா என்கிட்ட ஒன்றும் சொல்லலை, ஆனால் அவங்க பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். அண்ட் ஆல்சோ நீங்களாம் நினைக்கிற மாதிரி அவங்க ஒன்றும் நல்லவங்க கிடையாது. முக்கியமாக சொல்ல போனால் அவங்க ஒரு குடும்பமே கிடையாது. முதல்ல சுதாகர் நிதிஷோட அப்பாவே கிடையாது. அவங்களோட உண்மையான அப்பா வேற யாரோ, அதையுமே நான் விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். கோபியும், என்னம்மா என்ன புதுசு புதுசாக சொல்லிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் எப்படி என்னால் நம்ப முடியலையே. இல்லைப்பா அதான் உண்மை. இன்னைக்கு காலையிலையும் நேற்று நைட்டும் அவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி வித்தியாசமாக பேசிக்கிட்டாங்க. எனக்கு ஆரம்பத்தில் ஒன்றும் புரியல, பட் இருந்தாலும் அவங்க குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு நான் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதனால தான் அவங்கள பற்றி விசாரிக்க ஆரம்பித்தேன். அவங்க தான் பிரபலமான குடும்பமாச்சே, ஏன் நிறைய தடவை கேஸ்லேயும் மாட்டியிருக்காங்கல்ல, அதனால தான் அவங்கள பற்றின இன்ஃபர்மேஷன் எனக்கு ஈஸியாகவே கிடச்சிருச்சு. என் ஃப்ரெண்ட்ஸுமே அவங்கள பற்றி புட்டு புட்டு வச்சுட்டாங்க.
இனியா, நீ ரொம்ப தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் நடக்க வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக நிதிஷ் தம்பியை ஜெயிலேருந்து வெளியே கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறமா எந்த பிரச்சனையும் வராதுன்னு நம்ம அவங்க கிட்ட வாக்கு கேட்டுட்டு அதுக்கப்புறமா உன்னை அங்கே அனுப்பி வச்சிடலாம். நீ அங்கே சந்தோஷமாக வாழலாம். தேவையில்லாமல் அது இதுன்னு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காத. அம்மா, பாட்டி என்னம்மா பேசிகிட்டு இருக்காங்க? பாட்டிக்கு நீங்களாவது புரிய வைப்பீங்களா இல்லையா? நான் இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆனால் அவங்க என்னடானா மறுபடியும் என்ன அந்த குடும்பத்தில் போய் வாழ சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இனியா, நீ இதுக்கப்புறமா அவங்க பேசுறதை கேட்கணுன்ற அவசியமே கிடையாது. முதல்ல முழுசா நீ என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லு. ம் சரிம்மா. இந்த மாதிரி நேற்று அங்கிள் இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. நீயும் உன்னோட பையனும் என்னோட வாழ்க்கைக்குள்ளே வந்ததுக்கப்புறமா தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்லாம் சொன்னாங்க. ஆனால் ஆன்ட்டி வேற மாதிரி சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இல்லைம்மா, பணதாசையில் அவங்க தான் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக வந்தாங்களாம். அது வரைக்கும் இவங்க சாதாரண ஆளாக தான் இருந்தாங்களாம். ஆனால் இங்கே இவங்களை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா தான் இவங்க ஒரு பிஸ்னஸ் மேனாகவே ஆனாங்களாம். அதையும் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேம்மா. அதுதான் உண்மை. அங்கிள் ஏற்கனவே அந்த கம்பெனியில் சும்மா ஒர்க்கர் மாதிரி வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் நிதிஷோட அப்பா ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க போல். அதனால அவங்க தனியாக இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இவங்க ஏதோ திடீர்னு இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் சொன்னாங்க. பட் முழுசா ஏன் என்னன்னு தெரியலம்மா. ஆனால் இதுதான் நடந்துச்சு, உண்மை இதுதாம்மா. அதுக்கு ஈஸ்வரியும் என்ன தேவையில்லாததெல்லாம் பேச வேண்டாம், அவங்க எப்படியோ இருந்துட்டு போகிறாங்க. ஆனால் இப்போது அவங்க நல்ல நிலைமையில தானே இருக்காங்க. அவங்க இந்த சொசைட்டியில் உயர்ந்த இடத்துல இருக்காங்க. அதனால இந்த மாதிரி இருக்கிற பசங்கள்லாம் இப்படி இருக்கிறது அப்படி இப்படி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சகஜம் தானே. அதனால இதெல்லாம் அவ்வளோ பெரிய பிரச்சனை கிடையாது. என்ன கோபி, நீயும் நல்லா குடிச்சிட்டுலாம் வந்திருக்கல்ல, ஆனால் இப்போ என்ன நல்லா தானே இருக்க? அதே மாதிரி தான் அந்த தம்பியும் நல்லா ஆயிடும். நீங்களாம் எதுக்கும் கவலைப்படாதீங்க. அப்புறம் தேவையில்லாமல் இனியோட வாழ்க்கை இதுக்கப்புறமா முடிஞ்சிருச்சுலாம் பேச வேண்டாம். கண்டிப்பாக அவள் நல்லா இருப்பா. அவள் மனசுக்கு அவள் கண்டிப்பாக நல்லாவே இருப்பா. இங்கே பாரு இனியா, நீ தேவையில்லாமல் அந்த வீட்டை விட்டு வரணும்னு யோசிக்க கூட கூடாது. இதுக்கப்புறமா உன்னோட வீடு அதுதான். இங்கே பாருங்க, தயவு செஞ்சு யாராவது நான் பேசும்போது என் முகத்தையாவது பாருங்களேன். எல்லாரும் அங்கங்கே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்க, நான் முடிவெடுத்துட்டேன், இதுதான் முடிவு. நீங்கள் அவசரப்பட்டு முடிவெடுக்கிறதுனால என்னோட பேத்தியோட வாழ்க்கை தான் கெட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே ஒரு தவறான முடிவெடுக்க இதில் கடுப்பான பாக்கியாவும் உடனடியாக அவங்க கிட்ட சண்டை போடுறதுக்காக தன்னோட வாயை திறக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கோபி, போதும் பாக்கியா, நீ எதுவும் பேசாத. இப்போ உனக்கு கண்டிப்பா சம்மந்தி வீட்டில் பேசணும்னு தோணும்ல, நீ போயிட்டு வா. நீ அங்கே பாரு, நான் அம்மாவை பார்த்துக்கிறேன். டே என்னடா பேசிக்கிட்டு இருக்க? சம்மந்தி வீட்டுக்கு இவ ஏன் போக போறா? இல்லாத்த, நான் அந்த சுதாகர் கிட்ட நாக்க பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்டுட்டு வரணும்னு தான் இருந்தேன். உங்க பையனே சொல்லிட்டாங்க. நீங்க பாருங்க கோபி, உங்க அம்மாவை நீங்க பாத்துக்கோங்க. முக்கியமா அவங்களுக்கு எதிர் நிதர்சனன்றதை புரிய வைங்க. ஏன்னா இதுக்கப்புறமாவும் அவங்களுக்கு புரிய வைக்கிற அளவுக்கு எனக்கெல்லாம் பொறுமையே கிடையாதுன்னு கோவத்துல அங்கிருந்து போக பார்க்க இனியாவும், அம்மா எங்கம்மா போற? வேண்டாமா, பிரச்சனை வேண்டாமா, அப்படியே அவங்கள விட்டுடலாமா, நான் இங்கேயே சந்தோஷமா உன் பொண்ணாவே இருந்துட்டு போறேம்மா.
எந்த பிரச்சனையும் வேண்டாமான்னு கெஞ்ச ஆரம்பிக்க, ஆனா இனியாவை பார்த்து அழுதுகிட்டே பாக்கியாவும், அது எப்படி என்னால இவ்வளோ பெரிய விஷயம் நடந்ததுக்கு அப்புறமாவும் என் பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை அவங்க பண்ணதுக்கு அப்புறமாவும் அவங்கள சும்மா விட முடியும்? கண்டிப்பா அவங்க குடும்பத்தையே நான் அழிக்காம விட மாட்டேன். அவங்க பண்ண தப்புக்கான தண்டனையை நான் அவங்களுக்கு கொடுப்பேன். இந்த பாக்கியா உண்மையாவே யாருன்றதை நான் காட்ட தான் போறேன். அது வரைக்கும் நீ தயவு செஞ்சு என்னோட முடிவுல தலையிடாத இனியா. இனியாவும் அழுதுகிட்டே சரின்னு தலையாட்டிட்டு கீழே குனிய ஈஸ்வரியோ பாக்கியாவை தடுக்க போக, ஆனா கோபியோ பாக்கியா நீ கிளம்புன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிட்ட, அம்மா தயவு செஞ்சு இதுக்கு மேல ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க. ஏன்னா நீங்க சொன்னது பேசுனதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கேட்டு கேட்டு நான் என் பொண்ணோட வாழ்க்கைய என் கையாலேயே அழிச்சது போதும். ஏ கோபி, நீ என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? அப்ப நான் இனியாவோட வாழ்க்கை என்னாலதான் நாசமாச்சா? ஏமா அது உங்களுக்கு இன்னும் புரியவே இல்லையா என்ன? நீங்க ஏமா இன்னும் புரிஞ்சுக்காத மாதிரியே இருக்கீங்க? உங்களாலதாம்மா, முழுக்க முழுக்க உங்களால தான் என் பொண்ணு இப்போ இந்த நிலைமையில வந்து நின்னுக்கிட்டு இருக்கா. அப்பவே சொன்னா பாக்கியா, இந்த குடும்பம் ஏதோ சரியில்லை, வேண்டாம், இப்போதைக்கு இவளுக்கு கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு தள்ள தலையை அடிச்சுக்கிட்டாளே. ஆனா அப்ப ஒரு தடவை கூட நீங்க அவளை கண்டுக்கவே இல்லை. ஏன் என்னோட குழப்பத்தை கூட நீங்க சாதகமா தானே பயன்படுத்திக்கிட்டீங்க. நான் கூட எனக்கு என்னமோ இது ரொம்பவே அவசரமா இருக்க மாதிரி தோணுதுன்னு எத்தனை முறை உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். ஆனா நீங்க அது எல்லாத்தையுமே உங்க காதுல கொஞ்சம் கூட வாங்காம இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இப்ப எதுவுமே பண்ணாத மாதிரி இருக்கீங்க. ஏன் இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் பாக்கியா? இல்ல இல்ல இப்பவே தான் நீங்க சொல்லிட்டீங்கல்ல, இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் அவ தான், அவளாலதான் அவளோட பொண்ணோட வாழ்க்கையே நாசமாயிடுச்சுன்னு. ஏன் உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா? நீங்க என்ன பண்ணீங்கன்றதை நீங்க மறந்துட்டீங்களா என்ன? வேணா நான் ஞாபகப்படுத்தட்டுமா? ஈஸ்வரியும், டே ஏண்டா ஏன் அம்மா கிட்ட எப்படியெல்லாம் பேசுற, வேற எப்படி பேசணும் நீங்க நினைக்கிறீங்க? இல்லடா எல்லாமே அம்மா நல்லதுக்கும் தானடா நினைச்சு பண்ணேன். ஆனா இப்படி தப்பா முடியும்னு நான் என்னடா கனவா கண்டேன்? இல்லம்மா கனவு காணல, கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம், கொஞ்சம் பொறுமையா யோசிச்சிருக்கலாம். பட் அதை தான் நீங்கள் பண்ணலைல்ல. ஸோ இதுக்கப்புறமா உங்களுக்கு இனியோட வாழ்க்கையில முடிவெடுக்கிற தகுதியே இல்லைன்னு நான் சொல்ல வரேன். அதனால தயவு செஞ்சு இந்த விஷயத்துல அமைதியா இருங்க. இந்த ஒரு தடவையாவது முழுக்க முழுக்க பாக்கியா அவ நினைக்கிறத இந்த பிரச்சனையில பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். டே உனக்கு ஏன்டா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது? அவ கண்டிப்பா அவசர புத்தியால தப்பான முடிவு தான் எடுப்பா. அதனால கஷ்டப்பட போறது உன் பொண்ணுதான்டா. தயவு செஞ்சு இந்த தடவை அம்மா பேச்ச கேளுடான்னு சென்டிமெண்டா பேச ஆரம்பிக்க, ஆனா கோபி ரொம்பவே தெளிவா, இங்க பாருங்க, எனக்கு இப்பதான் தெளிவான முடிவெடுக்கிற தகுதியே வந்திருக்கு. அதுலேருந்து எனக்கு ஒன்றே ஒன்று தான் தெரியுது, நீங்கள் எடுக்கிற முடிவு எதுவுமே சரியாக இருக்காது, பாக்கியா எடுக்கிற முடிவு மட்டும்தான் சரியாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் தயவு செஞ்சு அமைதியாக இருங்க. இனியாமா இதுக்கப்புறமா நீ ஒன்றும் இங்கே நிற்க தேவையில்ல, நீ உள்ளே போமா, போய் ரெஸ்ட் எடு. செலியா ஜெனி எப்போ வருவா? ஜெனி இங்கே இருந்தால் கொஞ்சம் இனியா நல்லா இருப்பான்னு தோணுது. இல்லைப்பா ஜெனி ரெடி ஆயிட்டா, கிளம்பி இங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கா. நானா அவசரப்பட்டு முன்னாடியே வந்துட்டேன். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவா. அதுக்கப்புறமா இனியாவை ஜெனி பார்த்துப்பா. நான் அவகிட்ட ஃபோன் பண்ணி என்ன விஷயன்றதை சொல்லிடுறேன். ம் சரி.
அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியோட முகத்தை கூட பார்க்காம அங்கிருந்து கிளம்பி போக பார்க்க ஈஸ்வரியும் அழுதுகிட்டே, என்னடா உன் பொண்ணோட வாழ்க்கையவே நான் நாசம் பண்ணிட்டேன்னு உன் அம்மாவை மொத்தமா வெறுத்துட்டியா? என்னோட முகத்தை கூட பார்க்காம போற? ஆமாம்மா, எனக்கு என்னமோ உங்களோட முகத்தை பார்க்க கூட இப்போ பிடிக்கவே இல்லைம்மா. எங்க நான் பார்த்தேன்னா உங்களை கஷ்டப்படுத்துவணும்னு தோணுது, அதனால எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு ஈஸ்வரி எதிர்பார்க்காத பதிலா ஒன்று சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக செழியனும் கோபி நினைச்ச மாதிரி தான் ஈஸ்வரியை பத்தி நினைக்கிறாங்க. அதனால அவங்களுமே தலையை குனிஞ்சுக்கிட்டு தன்னோட ரூமுக்கு கிளம்பி போயிட்டு ஜெனி கிட்ட நடந்த விஷயத்த சொல்ல ஜெனியும் பாதிரி போய் தன்னோட குழந்தைங்களை கூட்டிட்டு இங்க வந்துட்டு இருக்காங்க. பட் இன்னொரு பக்கம் செம்ம கொலை வெறியோட சுதாகரோட வீட்டுக்கு போன பாக்கியாவும், நீங்க என்கிட்ட என்ன சொன்னீங்க, இப்ப இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு கத்த ஆரம்பிக்க, ஆனா பாக்கியாவோட கோபத்துல இருந்தே என்ன உண்மைன்றதை புரிஞ்சுக்கிட்ட சுதாகரும், சொல்லுங்க என்னாச்சு, ஏன் இப்ப கத்திட்டு இருக்கீங்க சம்மந்தி? கண்டிப்பா நிதிஷை நான் வெளியே கொண்டு வந்துருவேன்னு சொன்னல. ஓ, நிதிஷை வெளியே கொண்டு வர்றவங்க தான் என்கிட்ட இவ்வளோ அமைதியா பேசிட்டு இருப்பீங்களோ? போதும், உங்களோட நாடகம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சு, நிதிஷோட உண்மையும் தெரிஞ்சிருச்சு, உங்களோட சுயரூபமும் தெரிஞ்சிருச்சு. சி, உங்களுக்குலாம் அசிங்கமா இல்லை? நீங்கெல்லாம் மனுஷங்களா? போயும் போயும் பணத்துக்காக என் ஹோட்டலுக்காக என் பொண்ணோட வாழ்க்கையவே எப்படி நாசம் பண்ணிட்டீங்களே. ஆனா ஒன்னே ஒன்று சொல்றேன், கண்டிப்பா உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். நிதிஷ் ஜெயிலேருந்து வரவும் தேவையில்லை, அவன் என் பொண்ணோட வாழவும் தேவையில்லை. எல்லாத்துக்கும் மேல என் ஹோட்டலுக்காக என் பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ண உன்னை கண்டிப்பா நான் சும்மாவே விட மாட்டேன். இதுக்கப்புறமா தான் இந்த பாக்கியா என்ன பண்ணுவான்றதை நீ பார்க்க போற. என்ன சம்பந்தி, என்ன வேற மாதிரி மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க? உங்க பொண்ணு எப்படினாலும் இங்கே தான் வந்து வாழ்ந்தாகணும், தெரியும்ல? தெரியும் தெரியும், நல்லா தெரியும். ஆனா ஒன்னே ஒன்று, நீங்க கனவுல கூட என் பொண்ணு இதுக்கப்புறமா இந்த வீட்டுக்கு வருவான்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஏன்னா இதுக்கப்புறமா உங்களுக்கும் என் பொண்ணுக்கும் ஏன் என் குடும்பத்துக்கும் இருந்த சம்மந்தம் மொத்தமாக முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா நீங்க என் சம்மந்தியும் கிடையாது, அவ உங்களுக்கு மருமகளும் கிடையாது. அது சில சுதாகர், இங்க பாருங்க, நீங்க அவசரப்பட்டு முடிவெடுக்கிறீங்க. என்ன இருந்தாலும் இது உங்க பொண்ணோட வாழ்க்கை, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நிதிஷை கூடிய சீக்கிரம் வெளியே கொண்டு வர்றது என்னோட பொறுப்பு. அதுக்கப்புறம் நம்ம இந்த விஷயத்த பொறுமையா பேசி முடிவெடுத்துக்கலாம். தேவையே இல்லை. இந்த மாதிரி ஒரு அயோக்கியனு கூட என் பொண்ணு வாழ்ந்து கஷ்டப்படணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. அதனால கூடிய சீக்கிரம் என் பொண்ணுக்கு டிவோர்ஸ் தர்ற வேலையை பாருங்க. நாங்களும் உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புகிறோம். அதே சமயம் என் பொண்ணை கஷ்டப்படுத்தினதுக்கு நிதிஷும் அனுபவிப்பான், நீங்களும் அனுபவிப்பீங்க. என்ன சம்மந்தி மிரட்டுறீங்களா? ஆமாம், மிரட்ட தான் செய்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட ஹோட்டலை அபகரிச்சிங்களே, அந்த ஹோட்டலை உங்ககிட்ட இருந்து எப்படி வாங்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இங்கே பாருங்க, ஹோட்டலை பற்றி யோசிச்சு பார்த்துட்டு உங்கள் பொண்ணை பற்றி யோசிக்கிறத நிறுத்திடாதீங்க. உங்கள் ஹோட்டலுக்காக உங்களோட பொண்ணு வாழ்க்கையை நீங்கள் இப்போ பணையம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இல்லை இல்லை, நீங்கள் தான் பணையம் வச்சு என் பொண்ணோட வாழ்க்கையோட விளையாண்டுக்கிட்டு இருந்திருக்கீங்க. ஆனால் இதுக்கப்புறமாவும் அது நடக்க நான் விட மாட்டேன். அப்புறம் என் பொண்ணை கஷ்டப்படுத்தினவங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். உங்கள் அத்தனை பேரையுமே நீங்கள் பண்ண தப்புக்காக ஜெயிலில் கழுத்திங்க வைக்கல, என் பேரு பாக்கியாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோபத்தோட ஒரு சவாலையே விட்டுட்டு விறு விறுன்னு அங்கேருந்து கிளம்பி போக, இதை பார்த்த சுதாகரோட மனைவியும், என்னங்க இவங்க இப்படி சொல்லிட்டு போகிறாங்க, ஆனால் இவங்க பேசுறதெல்லாம் நம்ம சீரியஸாக எடுத்துக்க தேவையில்லைல்ல. ம் இல்லை, பாக்கியாவை அவ்வளோ லேசாக சாதாரணவங்களா எடுத்துக்க முடியாது. அவங்க நினச்சா நினச்சதை பண்ணிடுவாங்க. ஸோ இப்போது உன் பையனுக்கு இருக்கிற பிரச்சனையை விட எனக்கு தான் பிரச்சனை அதிகமாகிடுச்சோன்னு தோணுது. என்னங்க இந்த நிலமையில இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? முதல்ல என் பையனை ஜெயிலேருந்து வெளியெடுங்க, அதுக்கப்புறமா இவங்களை சமாளிச்சுக்கலாம். இவங்க கண்டிப்பாக அவ்வளோ சீக்கிரம் நம்மளோட பையனை விட்டுட்டு போயிடவும் மாட்டாங்க, அவங்களோட பொண்ணையும் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா எப்படியும் நம்ம பெரிய ஆளுங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதான் அந்த வீட்டில் ஒரு வயசான பாட்டி இருக்கே, அது கண்டிப்பாக டிவோர்ஸ் லெவலுக்கெலாம் யாரையும் கொண்டு போக விடாது. அதனால நீங்கள் கொஞ்சம் இப்போதைக்கு என் பையனை பற்றி மட்டும் யோசிச்சா போதும்னு சொல்ல சுதாகரும், ம் அப்படி கிடையாது, நான் தான் சொல்கிறேன்ல, நீ நினைக்கிறத விட பாக்கியா வேற மாதிரி யோசிக்கிறவங்க. முதல்ல இப்போதைக்கு என்னோட வேலையே அவங்கள நான் நல்லவன்னு நம்ப வைக்கிறது மட்டும்தான். அதே சமயம் என் பையனும் ஏதோ வயசு கோளாறுல இப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்தியே ஆகணும். என்னங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? முதல்ல பையனை வெளியெடுங்க, இவங்கெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. இவங்க அப்படியே நம்மளோட சம்மந்தம் வேண்டான்னு போனாலும் நல்லதுதான். என் பையனுக்கு நான் வேற ஏதாவது பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன். ஏ என்ன இந்த இனியா போயிட்டானா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த ஹோட்டலில் வேணும்னு சொல்லிட்டு ஏதாவது கோர்ட்டில் கேஸ் கொடுத்தாலும் கொடுப்பாங்க. உனக்கே தெரியும் எனக்கு அந்த ஹோட்டல் ரொம்பவே முக்கியம். ஸோ நீ வாயை மூடிட்டுரு, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். நான் பிஸ்னஸ் மேன் இல்லை, அதனால ஒரே சமயத்தில் என் பையனோட வாழ்க்கையும் காப்பாற்றுறது எப்படின்னு தெரியும், அந்த ஹோட்டலையும் காப்பாற்றிக்கிறது எப்படின்னு தெரியும். அதுக்கு என்கிட்ட வேற பிளான் இருக்குன்னு வேற ஒரு ஏதோ ஒரு மோசமான பிளானை மனசில் யோசிச்சு பார்த்துட்டு ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ காய்ஸ், பாக்கியா இதுக்கப்புறமா தன்னோட பொண்ணோட வாழ்க்கையையும் தன்னை ஏமாற்றி தாங்கிட்ட இருந்து வாங்கின அந்த ஹோட்டலையும் எப்படி தான் மீட்க போகிறாங்க? அவங்க சுதாகரோட ஒட்டுமொத்த பிளானையும் தவிடுபடியாக்கி மறுபடியுமே சாதிச்சு காட்டுவாங்களா? அப்படி இல்லைனா சுதாகர் போடுற பிளான்ல மாட்டி கஷ்டப்பட போறாங்களா? பாக்கியா என்ன ஆக போறாங்க? இதுல உங்களோட கருத்துக்கள் என்னன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.